தொடர்ச்சியாக இப்போ நம்ம வந்து இந்த மடைக்குடும்புலியை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இப்போ அவருடைய நீட்சி தான் அப்படி. இப்போ இந்த கல்வெட்டில் வந்து என்ன செய்தி போட்டிருக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 48 வரிகள் தமிழில் கல்வெட்டு போட்டிருக்கு. ஆனால் அந்த 48 தமிழ் வரிகளுக்கு மேலே பாண்டியர்களுடைய இரட்டை மீன் குறியீடு இருக்குது. அதுக்கு மேலே இரண்டு பாம்புகள் வந்து ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்ச மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், இதுக்கு வந்து நான் அடுத்து சொல்கிறேன், இது வந்து இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் ஒளிந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். இப்போ சேர, சோழர், பாண்டியர், அதுக்கு பின்னாடி வந்தவங்க எத்தனையோ பாண்டியர்கள், அதுக்கு முன்னாடி குறுநில மன்னர்கள், பாளையக்காரர்கள், அதுக்கு பின்னாடி ஆங்கிலேயர்கள், இப்படி நிறைய வந்திருக்காங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு மிக ஒரு பண்பு, ஒரு சீரிய ஒரு குணாதிசயம், ஒரு தனி ஆற்றல் இருக்கு அப்படின்னா அது பாண்டியர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க பாண்டிய மன்னர்களை வந்து நீங்க சாதாரணமாக எடை போடக்கூடாது. சாதாரணமாக அவங்களை வந்து மனிதனுக்கு அப்பாற்பட்டவர்கள். இதை நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, தொடர்ச்சியா இந்த பூமியில இந்த நிலப்பரப்புல மிக நீண்ட நெடிய ஒரு பேரரசு தொடர்ச்சியா பலாயிரம் ஆண்டுகள் ஒரு தொடர்ச்சியா ஆட்சி புரிந்திருக்கு, ஆட்சி செய்திருக்கு அப்படின்னா அது பாண்டியர்கள் மட்டும்தான்.